நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு நம்மள திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் எம்ஜிஆர் நகர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க ரொம்ப அழகா இருக்கக்கூடிய இந்த சாஸ்தா முன்னாடி தான் நம்மளை வந்து அம்மா நிக்க வச்சிருக்காங்க. என்ன கதை சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ நம்ம சில வாரங்களா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சன்னிதானத்தை காட்டிட்டு இருக்கீங்க. ஸோ ஐயப்பன் இவர் அடுத்த ஒரு அழகு. ஸோ ரொம்ப அழகா இருக்காரு இவர் முன்னாடி.
கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருமே மாலை போட்டு ஐயப்பனுக்கு இது விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கத்தில் இருந்துருக்கிற ஒரு இது.
ம் ம்
நான் உங்களுக்கு முன்னாடியே கூட ஒரு கோவிலில் ஐயப்பனை நம்ம தரிசனம் பண்ணுறதே, அவர் வந்து இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற த சாஸ்தா வந்து எட்டாவது சாஸ்தா அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா ஆ
ஏன்னா சாஸ்தாவுமே பூர்ணா புஷ்கலா சமேத தர்மசாஸ்தா தான் முதல் இது. அதுக்கப்புறமா அவர் வரிசையாக ஒரு ஏழு அவதாரம் எடுத்திருக்கார். நம்மளோட எது பிரகாரம் பார்த்தேன்னா அவளை வந்து நம்ம ஐயனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ம்
ஸோ இந்த சாஸ்தாவோட அவதார இது நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, மகிஷிங்கிற ராட்சசியை வந்து அழிக்கிறதுக்கோசரம் அவர் பிறந்தார். அந்த மகிஷியோட ஒரு வரம் என்னன்னு கேட்டேன்னா, அதாவது ஆணும் பெண்ணும் சேர்ந்த இதுவாக இருக்கக்கூடாது, ரெண்டு ஆணுக்கே பிறந்த குழந்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவ வரம் வாங்கியிருப்பா. அதனால மோகினி அவதாரம் மகாவிஷ்ணு எடுத்து அவரோட கூட சிவனும் விஷ்ணுமா அதை இது பண்ணி அந்த குழந்தைய உருவாக்குறா. கழுத்துல மணியோடு அவர் பிறந்ததுனால அவருக்கு மணிகண்டன் அப்படின்ற ஒரு பேரும் உண்டு.
ஆ ம் மணிகண்டன்.
பந்தளத்து ராஜா வந்து இந்த குழந்தைய பார்த்து எடுத்துன்னு போயிட்டு அவர் வளர்த்துக்கிட்டு இருக்கார். Because அவருக்கு குழந்தைகள் கிடையாது. ஸோ அந்த குழந்தைய எடுத்து அவர் வளர்த்துன்னு இருக்கார். அப்புறம் ஒரு சில நாட்கள் கழிச்சு அவளுக்கே ஒரு குழந்தை பிறந்துடுது. வழக்கமாக எல்லாரும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு கலைச்சி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாளே.
ஆமா.
ஸோ இந்த குழந்தைய தான் வசதியாக கொண்டாடுறார் ராஜா. அப்புறம் உன்னோட குழந்தைக்கு வந்து அடுத்தாப்புல பட்டம் கட்டலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யாரோ சொல்லி கொடுத்ததும் ராணி வந்து தீராத ஒரு தலைவலி வந்துட்டா மாதிரி ஹேக் பண்ணுவோம். அப்போ வைத்தியனை விட்டு எனக்கு புலிப்பால் வந்தாதான் சரியாகும்னு சொல்லி மணிகண்டன்ட்ட சொல்லிடும்.
அவரும் காட்டுக்கு போய் அம்மாக்கோசரம் புலிப்பால் எடுத்துன்னு வரதுக்கு, அது அதுக்கோசரம் இல்லைங்கிறது அவருக்கு நன்னா தெரியும். அவர் எடுத்த அவதாரத்தை நோக்கத்துக்கோசரம் அவர் வரார். இங்கே மகிஷியை அவர் வதம் பண்ணுறார். பண்ணிட்டு மகிஷியே அவருக்கு வந்துட்டு அவங்க புலியா வரா. அந்த புலி மேலே ஏறிண்டு திருப்பி நாட்டுக்கு வந்ததும் அங்கே வந்து எல்லாரும் வந்து பயந்து போய்டுறா. அதுக்கப்புறம் நான் தெரியாதனமா அந்த மாதிரி சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ராணியுமே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பா. என்னுடைய நாடு என்னுடைய மக்கள்னு எனக்கு ஒரு இது உண்டு, நான் அங்கே இருக்கேன், இனிமேல் எல்லாரும் என்னை அங்கே வந்து பாருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோக இதில் உட்காந்துட்டு ச சபரிமலையில் எட்டாவது சாஸ்தா, நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் அந்த ஏழு சாஸ்தாவோட இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
ம். ஆமா. ம்.
இவர் எட்டாவது சாஸ்தா, நம்ம இப்போ கலிகா கலியுகத்தில் பார்த்துட்டு இருக்கிற சாஸ்தா இவர் தான். ஸோ சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. ம். சூப்பர்மா.
எல்லாருக்கும் அவர் கண் கண்ட தெய்வம், கலியுக தெய்வம், வேண்டிக்கிறது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்துட்டுருக்கார் இந்த சாஸ்தாவானவர்.
ஸோ
நம்ம எல்லாரும் அவர் ஜ உலகத்துக்கோசரம் பிரார்த்தனை பண்ணிப்போம்.
நிச்சயமாம்மா. தேங்க்ஸ்மா. எட்டு சாஸ்தா பற்றின விஷயங்களும் ஒவ்வொரு இதுக்கு தளத்தில் நீங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ ஐயப்பனுக்கு ரிலேட்டடாக பிரசாதம் சூப்பராக நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம். ஓகே விவர்ஸ், இன்னைக்கு அம்மா ஐயப்பன் பற்றின ரொம்ப அழகான கதை சொன்னாங்க. ஸோ இவருக்கு ரிலேட்டடாக என்ன பிரசாதம் சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். ஸோ அம்மா ஐயப்பன் ரொம்ப அழகாக இருந்தார், இன்னும் கண்ணிலே இருக்காங்க.
ஐயப்பனோட நம்ம ஆமாம்
ஸோ என்ன பிரசாதம்மா சொல்லி தர போறீங்க?
நம்ம முன்னாடியே வந்து தர்மசாஸ்தா பார்த்த போதே நம்ம நெய் பாயசம் பண்ணிட்டோம்.
ம்.
மோஸ்ட்லி அந்த நெய் பாயசம் தான் பண்ணுவோம். ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா இந்த அவல் சக்கரை பொங்கலும் ரொம்ப விசேஷம்.
ஓகே.
ஸோ அவல் சக்கரை பொங்கல் நம்ம பண்ண போகிறோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா பைத்தம்பருப்பு எவ்வளோ அவல் எடுத்துக்கிறீங்களோ அதில் ஹாஃப் பங்கு பைத்தம்பருப்பு எடுத்து நல்லா அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
கெட்டி அவலையும் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருங்க.
ம்.
இந்த மாதிரி இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இதையும் தூக்கி அதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் பண்ணினோன்னா ரொம்ப ஜோராக வரும். இது வெள்ளை அவல் மட்டும்தான் யூஸ் பண்ணுமானா சிகப்பு அவல் யூஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லா வரும்.
ம். சரி.
ஸோ ஐயப்பனை பற்றி என்ன கலியுக தெய்வம் இந்த நாளில் வந்து நிறைய பேருக்கு எப்படி வெங்கடாஜலபதியோ அதே மாதிரி ஐயப்பனையும் இது பண்ணுறா.
ம்.
நம்ம வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் அந்த கோவில் இதுலலாம் பூஜை பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கலாம்.
ம்.
அந்த பதினெட்டு படி வச்சு அது நம்ம லேடிஸ் எல்லாம் அங்கே போகக்கூடாது அப்படின்றதுக்கான காரண காரியங்கள் மெயினாக என்னன்னு கேட்டேன்னா அது காட்டு வழி பாதை.
ஆமா. ம்.
எல்லாரும் இந்த நாளில் எதை வேணால் கேலி பண்ணுறது, எப்படி வேணால் இது பண்ணுறதுன்ற மாதிரி இருந்துட்டுருக்கா. எல்லாமே ஒரு காரண காரியத்துக்கோசரம் தான் நமக்கு லேடிஸ்க்கெல்லாம் அதெல்லாம் வேண்டான்னு வச்சுருக்கா.
ம். ம்.
ஏன்னா அந்த காட்டு வழி பாதையில் போகிறச்சே நமக்கு வந்து லேடிஸ்க்கு எப்போ வேணால் பீரியட்ஸ் எல்லாம் வரத்துக்கு இது இருக்குது. ஸோ அதோட அந்த இதனால வந்து அனிமல்ஸ் எல்லாம் ஈர்க்கப்படும், அதனால நமக்கு ஏதாவது ஆபத்து வரப்போகிறது அப்படிங்கிறதுனால தான் இந்த வயசுக்கு மேலே எல்லாரும் வாங்கோ, இந்த வயசுக்குள்ளே எல்லாரும் வந்துட்டு போங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரே ஒழிய அவரை பார்க்கக்கூடாதுன்னு அவர் சொல்லலை.
ம். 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 ஓகே.
ஸோ அதை எல்லாரும் புரிஞ்சுட்டாலே போதும். ஏன்னா சில இது வந்து சுவாமி கிட்ட வந்து நம்ம எல்லாமே கேலி பண்ணுறது அப்படின்ற மாதிரி வச்சுட்டு இருந்தோன்னா அது இயற்கைக்கு மாறானது எதாக இருந்தாலுமே சரி வராது.
உண்மைம்மா.
ஸோ இதில் வந்து இந்த அவலை கலக்கிறேன்ப்பா.
ம். ஸோ இங்கே நிறைய ஐயப்பன் கோவில்கள் இருக்கு இல்லையா? நம்ம அதை பார்த்து திருப்தி அடைஞ்சிக்கிறோம்.
ஆமாம், நிறைய கோவில் இருக்கே,
ஆமாம். ம்.
நம்ம பார்க்கணும்னு நினச்சோன்னா இங்கெல்லாம் இருக்கிற இதில் போய் பார்த்துட்டு வரலாம். பக்கத்தில் இருக்கிறது பூஜை நடக்கிற இடத்துக்கெல்லாம் போகலாம்.
ம்.
ஐயப்ப பூஜையில் மெயினாக இது பண்ணுறதே அன்னதானம், இதுதான் மெயினாக.
ம். ம்.
அவர்கிட்ட சொ எத்தனையோ இது சொல்கிறதே அன்னதான பிரபுவே அப்படின்றது தான் மெயினாக சொல்லவே சொல்லுவாள். ஸோ இது இந்த பயத்தம்பருப்போடு சேர்ந்து இந்த அவல் வேகட்டும்ப்பா.
ம்.
அதே மாதிரி அந்த கோவில் பூஜையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் உற்சவம் இது ஊர்வலமாக வரைச்சே நிறைய குழந்தைகள் வந்து வழக்கெல்லாம் எடுத்துன்னு, அதெல்லாம் நான் கூட குழந்தையா இருக்கிறதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். ம். <laughs> ஓகே. ஸோ அதே மாதிரி அந்த நெய் தேங்காய் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க இல்லைம்மா, போக முடியலன்னா கூட.
அது
ஆனால் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அது சக்ஸஸும் ஆயிருக்கு எனக்கு.
ஆமாம், நிஜமாலுமே தான்.
ம்.
அதெல்லாம் சுவாமி இருக்குன்னு நம்பினோன்னா நமக்கு வந்து அதுக்கான நம்பிக்கை தான் சுவாமி, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், வேறு எதுவுமே இல்லை. நம்மளுடைய நம்பிக்கை தான் நமக்கு சுவாமியோட இது. அந்த மாதிரி நம்ம நம்பிக்கையோடு அவருக்கு அந்த நெய் தேங்காய் கொடுக்கறது, அண்ட் அந்த பூஜை பண்ணுறவாளுக்கு வந்து இருமுடி கட்டுறவாளுக்கு எல்லாருமே வந்து அந்த நாளில் பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டா.
ம். ஆ.
சாமி தான் கூப்பிடுவாங்க.
சாமி சாமி அப்படின்னு தான் கூப்பிடுவா. அந்த ஒரு இது எல்லாருமே அந்த நாள், அதான் நான் சொல்ல வரேன், இந்த ஒரு நாற்பது நாள் மட்டும் எல்லாரும் சுவாமியாக இருக்காதீங்கோ, வருஷம் ஃபுல்லாக அந்த இதை அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணினேன்னா உங்களுக்குள்ளேயே எவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஒரு தேஜஸோ ஒரு நல்ல ஒரு பவர் இதெல்லாம் வர்றதுங்கிறது உங்களுக்கே இந்த நாற்பது நாளில் தெரியறதுங்கிறது.
பாசிட்டிவ் வைப். ம். ம்.
வருஷம் ஃபுல்லாக நீங்கள் இருந்தேன்னா அதில் என்ன தப்பு?
வாஸ்தவம் தான்.
ஆனால் அது ரொம்ப குஷ்டமாப்பாங்கிறா.
தெரிஞ்சா சரி. ஸோ இது மாதிரி கன்னி பூஜை அந்த ஃபர்ஸ்ட் குழந்தைங்க போறதுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அவ அங்கே அந்த கோவிலில் வந்து தேங்காய் உருட்டுவா. அதே மாதிரி மூணாவது வருஷம் போகிறச்சே மணிகண்டனோட இதுன்றதுக்கு மணி கட்டின்னு போய் அந்த மணி சலங் சலங்குன்னு ஆடுற மாதிரியே அந்த குழந்தைகள் குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆடின்னு போகும்.
ம். ம்.
அது தலையில் பலூன்லாம் கட்டின்னு இருப்பா.
ஆமா.
அதெல்லாம் ரொம்ப நன்னாவே இருக்கும். அது தனி எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம்.
ஆமா.
நீ போயிருக்கியான்னு கேட்டேன்னா இது இது வரைக்கும் ஐயப்பன் மட்டும் நமக்கு அனுகிரகம் பண்ணல, இங்கே இருக்கிற ஐயப்பனெல்லாம் பார்த்துட்டோம், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ அம்மா வந்து ஐயப்பன் பத்தி அவ்வளோ அழகா மெய் மறந்து பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப ஜாலியா.
ஸோ இந்த அவல் பார்த்தீங்கன்னா நன்னா இதாக இருக்குது.
ம். ம்.
இதில் இப்போது நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்க்குறோம்ப்பா. அவல் எவ்வளோ எடுத்துட்டேலோ அதுலேருந்து ஒன்றரை பங்கு எடுத்துக்கோங்க.
ம்.
நீங்கள் வெல்லமாக எடுத்துட்டேன்னாலும் கரைச்சிட்டும் வடிகட்டிட்டும் இதில் விட்டுருங்க.
சரி.
நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் அப்படியே போடும்.
அண்ட் அங்கே பிரசாதம் எனக்கு அது பஞ்சாமிர்தம் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி டேஸ்ட் ஆ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
அரவண பாயசம். அந்த அரவண பாயசம்ன்றது வந்து இதில் பண்ணுவோம். அது பேர் என்ன, இந்த ஜீரக சம்பா அரிசி இருக்கு இல்லையா, அதில் பண்ணுவா.
ம். ம். ம்.
அது வந்து ஒரு முக்கால் வேக்காடு தான் வேக விடுவா.
ம். ம்.
அதுக்கப்புறமா நெய்லியே குக் பண்ணுவா அது ஃபுல்லாக.
ஒரு நாள் செய்யுங்க. ம்.
அதில் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா தேங்காய் பல். அதனால தான் நம்ம இதில் வெறும் தேங்காய் திருகல் மட்டும் போட போகிறோம்.
ஓகே.
தேங்காய் பல் நிறையா அதில் இது பண்ணி போடுவா அந்த பாயசத்தில். ஸோ இதுக்கு நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை பழம் வறுத்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கேன்ப்பா.
ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன்.
ம்.
இது வறுத்துட்டோம்ப்பா.
ம்.
அடுப்பை அணைச்சிடுறேன். ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட போட்டுருவோம்.
ம்.
முந்திரி பருப்பு இல்லை ஆட் பண்ணிருக்கேன். பச்சை கற்பூரம்ப்பா ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கிறேன்.
ம்.
அடுப்பை அணைச்சிட்டேன்.
ம்.
பச்சை கற்பூரம் மட்டும் எப்பயுமே அடுப்பை அணைச்சதுக்கு அப்புறமா தான் போடுவேன். நீங்கள் எல்லோரும் கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆ, ம்.
அதை அடுப்பை அணைச்சிட்டு தான் போடணும் அது.
ஓகேம்மா.
Because அதில் அப்படியே அடுப்பு கொதிச்சுட்டே இருக்கிறதே போட்டேன்னா கசந்து போயிடும்.
ம். சமைச்சு முடிச்சுட்டு உங்கள் சாரி என்னைக்காவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ நீ வேறு, நான் அதெல்லாம் கவனிக்கவே மாட்டேன். நேராக ட்ரை கிளீனுக்கு தான் தெரியும். ஏப்ரான் கட்டிக்கலான்னா நீங்களாம் விட்டாதானே.
அப்புறம் உங்கள் சாரி அழகு தெரியாதே.
இது அவல்ன்றதுனால நாழியாக நாழியாக கெட்டியாயிடும்.
சரிம்மா,
கன்சிஸ்டன்சி இந்த இதில் இருக்கட்டும். இப்போ சத்திக்கு சுவாமி சரணம், ஐயப்பன் பிரசாதம்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா இன்னைக்கு ஐயப்பன் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஐயப்பன் பற்றி நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக அவங்கள மறந்து பேசினாங்க. இப்போ அவருக்கான பிரசாதம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பா, இப்படிலாம் நீங்கள் வந்து சமைச்சிட்டே இருந்தால் நான் என்ன பண்ணுறது? எக்ஸலண்ட்டாக இருக்குமா.
ஐயப்பன் ஏற்றுன்னு இருக்கார்.
அவல் சர்க்கரை பொங்கல் செய்யும் முறை: வாணலியில் வேக வைத்த பாசி பருப்பை நன்கு கொதிக்க வைக்கவும். இதோடு ஊற வைத்த கெட்டி அவலை சேர்த்து நன்கு வேக வைக்கவும். அவல் நன்கு வெந்ததும் அதில் நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல் சேர்த்து நன்கு கொதிக்க விடவும். வேறொரு வாணலியில் நெய் விட்டு நெய் உருகியதும் முந்திரியை சேர்த்து வறுத்தெடுத்து கொள்ளவும். பிறகு அவலில் ஏலக்காய் தூள், வறுத்த முந்திரி, பச்சை கற்பூரம் சேர்த்து கிளறி பரிமாறினால் சுவையான அவல் சர்க்கரை பொங்கல் தயார்.
ரொம்ப சூப்பராக இருக்குது உண்மையிலேயே, அவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த பருப்போடு சேர்ந்து அந்த அவல் இவ்வளோ டேஸ்ட் இருக்குமான்னு இப்போ தான் தெரியுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமா. அண்ட் இன்னைக்கு எபிசோட் நிஜமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது.
தேங்க்யூப்பா,
ஏன்னா ஐயப்பன் அவ்வளோ எனக்கு பிடிக்கும். என்னோடய வால்பேப்பரே அவர் தான். தேங்க்யூம்மா.
தேங்க்யூடா.
ஓகே வீவர்ஸ், இன்னைக்கு அம்மா நம்மள ஐயப்பன் பற்றின நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்து பிரசாதமும் சூப்பராக சொல்லிக் கொடுத்தாங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.